பெரியோர்களே, தாய்மார்களே, குறிப்பாக இன்னைக்கு raksha bandhan தினம். இந்த raksha bandhan என்பது நமக்கு எல்லாருக்குமே பழக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான். உதாரணத்துக்கு நமது கோயில்களில் திருவிழா நடத்த வேண்டும் என்றால் அதில் ஒரு சடங்காக காப்பு கட்டுதல் அப்படி வச்சுருப்பாங்க. ஆகவே இதுவரைக்கும் வாழ்க்கையில் வித்தியாசமாக இருக்க வேண்டும். காப்பு கட்டிய பிறகு தெய்வம் அதை சார்ந்த உறுதிப்பாட்டுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆலயங்களில் திருவிழா காலங்களில் காப்பு கட்டுதல் என்ற நிகழ்ச்சி உண்டு. காப்பு என்றால் பாதுகாத்தல் என்ற அர்த்தம், பாதுகாப்பு என்ற அர்த்தம். கட்டுதல் என்றால் உறுதிப்படுத்தல், இணைத்தல் என்ற அர்த்தம். ஆகவே காப்பு கட்டுதல் என்பது பாரம்பரியமாக நமக்கு பழக்கமான ஒன்று. அதற்கான இன்னொரு பேர் தான் raksha bandhan. ரக்ஷை என்றால் பாதுகாப்பு, பந்தம் என்றால் உறவு. உறவுகளை பாதுகாப்பது என்பதுதான் raksha bandhan தினத்துடைய விழா. ஆகவே இந்த ரக்ஷாபந்தனை பற்றி நாம் எல்லா இடத்திலும் சொல்ல வேண்டும். காரணம், பாரதியார் ஆங்கிலேயருடைய கல்வியை அவர் விரும்பவில்லை, திட்டுகிறார். என்ன சொல்லுகிறார்னு கேட்டால், என்னுடைய அடிப்படை கம்பனை பற்றி தெரியவில்லை, காளிதாசனை பற்றி தெரியவில்லை, சங்கரரை பற்றி தெரியவில்லை என்றெல்லாம் சொல்லிவிட்டு, செலவோ தந்தைக்கு 1000 சென்றது, தீதோ எனக்கு பல்லாயிரம் சேர்ந்தன, நலமோ ரொட்டினையும் கண்டிலேனில் இது 40,000 கோயிலில் செல்வேன் என்றெல்லாம் பாரதி சொல்லுகிறார். ஆகவே இந்த நாட்டுடைய பாரம்பரியங்களும் பண்பாடுகளும் சொல்லப்பட வேண்டும் என்பது நமது கருத்து. அதனால்தான் என்னவோ பாரதி இன்னொரு இடத்துல சொல்லுகிறார், வீடுகள் தோறும் கலையின் விளக்கம், வீதிகள் தோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றிலும் உள்ளன ஊர்கள், நகரங்கள் யாவும் பல பல பள்ளி, தேடு கல்வி இல்லாததொரு ஊரை தீக்கு இரையாக மடுத்தல் என்று சொல்லுகிறார். ஆகவே வீடுகள் தோறும் கலையின் விளக்கம் சொல்ல வேண்டும். ஏன் இந்த பண்டிகைகள், இந்த தர்மம் என்ன, இந்த தர்மத்துடைய நோக்கம் என்ன, இதெல்லாம் வீடுகளில் சொல்லப்பட வேண்டும். அதற்காக சனாதன தர்மம் அழகாக நாட்களை குறித்து வைத்திருக்கிறது. குறிப்பாக 12 மாதங்கள் உண்டு. 12 மாதங்களில் சூரியன் பித்ருகாரன் என்றும் சந்திரன் நிலவு மாத்ருகாரன் என்று நம்மளோட ஜோதிடம் சொல்லுகிறது. எதெல்லாம் சூரியனுக்கான குணங்களோ அதெல்லாம் ஆண்களுக்கு இருப்பதாகவும், எதெல்லாம் நிலவுக்கான குணங்களோ அதெல்லாம் பெண்களுக்கு இருப்பதாகவும் இந்த சனாதன தர்மம் அழகாக சொல்லுகிறது. அதில் நாம் எப்பயுமே சந்திரனை மையமாக வைத்து சில விழாக்களை நாம் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். அதெல்லாம் உணர்வு சார்ந்த விழாக்களாகவே இருக்கிறது. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி என்பது சித்திரை நட்சத்திரத்தில் வரும்.
வைகாசி மாதத்தில் விசாகத்தில் வரும், ஆனி மாதத்தில் மூலத்தில் வரும், ஆடி மாதத்தில் உத்திரட்டாதியில் வரும், ஆவணி மாதத்தில் அவிட்டத்தில் வரும், புரட்டாசி மாதத்தில் பூரட்டாதியில் வரும், ஐப்பசி மாதத்தில் அஸ்வினில் வரும், கார்த்திகை மாதத்தில் கார்த்திகையில் வரும், மார்கழியில் திருவாதிரையில் வரும், தையில் பூசத்தில் வரும், மாசியில் மகத்தில் வரும், பங்குனியில் உத்திரம் வரும். ஆகவே ஆவணி மாதம் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு வரக்கூடிய பௌர்ணமி என்பது நமது உணர்வு சார்ந்த விழாக்களாகவே நமது பெரியவர்கள் எடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக உணர்வு சார்ந்த விழாக்கள் என்பது ஆவணி அவிட்டத்தில் தான் பூணூல் மாற்றுவது. பூணூல் மாற்றுவது என்பது ஏதோ நூல்களை மாற்றுவது அல்ல, ஒரு வருடத்துடைய பிறப்பாக தொடக்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டும், நம் வாழ்க்கையில் உறுதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால தான் ஆணும் பெண்ணும் இணைவதற்காக தாலி கட்டுதல், அதே மாதிரி உறுதிப்படுத்துதல் என்பதற்காக இந்த பூணூல் மாற்றப்படுகிறது. அதே காலகட்டத்தில் தான் ஆவணி அவிட்டத்தில் தான் raksha bandhan விழாவும் கொண்டாடப்படுகிறது. காரணம் என்ன? உறவுகளை பாதுகாத்தல். இதுவரைக்கும் என்ன வேணுமானாலும் துன்பம் அனுபவித்திருக்கலாம், இனிமேல் துன்பம் இருக்கக்கூடாது, இந்த உறவுகளை பாதுகாக்க வேண்டும் என்று உறுதிப்படுத்துவதற்காக ஒரு நிகழ்ச்சி raksha bandhan நிகழ்ச்சி. இது ஒவ்வொரு வீடுகளிலையும் சகோதரர்கள் சகோதரிகளுக்கும் சகோதரிகள் சகோதரர்களுக்கும் நாம் எல்லாம் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக கட்டப்பட்ட விழாக்கள் வீடுகள் தோறும் கொண்டாடப்பட்டது. அந்நிய படையெடுப்புகள் வந்த பிறகு தாய்மார்கள் தங்களை பாதுகாக்க சகோதரர்களை தேடி அது வீதி விழாவாக மாறியது. அதுக்கப்புறம் இந்த தேசத்தில் எதெல்லாம் பாதுகாப்பு குறைபாடாக இருக்கிறதோ அந்த பாதுகாப்பை சரி செய்வதற்காக இந்த raksha bandhan பெரிய விழாக்களாகவே கொண்டாடப்பட்டது. குறிப்பாக இந்த தேசத்தில் 1905 அப்போ வங்காளத்தை இரண்டாக பிரிக்கப்பட்டது. காரணம், வங்காளத்தில் அதிகமான புரட்சி வீரர்கள் தோன்றினார்கள். அந்த புரட்சியை மட்டுப்படுத்த வேண்டும் என்றால் பிரிவினை சிந்தனையை உண்டு பண்ணி இந்த வங்காளத்தை கிழக்கு வங்காளம் மேற்கு வங்காளம் என்று பிரித்தார்கள். அப்படி 1905 பிரிக்கும் போது அங்கு உள்ள மக்கள் நாங்கள் வங்காளத்தை பிரிப்பதை அனுமதிக்க மாட்டோம் என்பதற்காக 1905 அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி கங்கை நதிக்கரையில் கிட்டத்தட்ட 10,000 மக்கள் ஒன்று சேர்ந்து கையிலே ராக்கி கொட்டி கொண்டார்கள். நாங்கள் மறுபடியும் வங்காளத்தை ஒன்று சேர்ப்போம், பிரிவை அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். அப்படி பிரிவதற்கு காரணமாக இருந்த கர்சனவெளி பிரபுவை வங்காளத்தைச் சேர்ந்த மதன்லால் திங்கரா என்பவர் 1909 லண்டனிலே வச்சு சுட்டுக் கொண்டார். இதெல்லாம் வரலாறு, படிக்கணும். மறுபடியும் 1911 வங்காளம் ஒன்று சேர்ந்தது. ஆகவே இந்த விஷயத்தில் எந்த விதமான பிரிவினை எண்ணமும் இருந்துவிடக்கூடாது என்பதற்காக தேசத்தில் நாம் எல்லாரும் ஒன்று என்பதற்காக இந்த விழாக்கள் வீதிகள் தோறும் கொண்டாடப்படுகிறது. ஆகவே நாம் மூன்று விஷயங்களை எதிர்பார்க்கிறோம். இந்த raksha bandhan விழாவை நாம் எதிர்பார்க்கிறோம். இங்க பிறந்திருக்கக்கூடிய அனைவர்களும் தன்னுடைய சகோதரர்கள், அவர்களுக்கு எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இருந்துவிடக்கூடாது. அப்படியே இருந்தால் கூட அதையெல்லாம் நீக்கிவிட்டு என்னுடைய சகோதரர் என்ற உணர்வுகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விழாக்களை நாம் கொண்டாடுகிறோம். குறிப்பாக RSS இந்த விழாக்களை கிராமந்தோறும் வீடுகள் தோறும் கொண்டாடுகிறது. காரணம், இந்த தேசத்துடைய குழந்தைகள் தான், பாரத தேசத்துடைய பாரத மாதாவுடைய குழந்தைகள் தான். அதனால RSS உடைய இரண்டாவது தலைவராக இருந்தவர் பரம பூஜனீய மாதவ சதாசிவ குருஜி கோல்வல்கர். அவர் 1969 உடுப்பிலே பெரிய மாநாட்டில் மகான்களெல்லாம் கூப்பிட்டு அவர்களெல்லாம் ஒரு 4 விதமான வார்த்தைகளை அறைகூவலாக சொன்னார்கள். ஹிந்தவா சோதரா சர்வே, நா ஹிந்து பதிதோ பவே, மம தீக்ஷா ஹிந்து ரக்ஷா, மம மந்திர சமானதா என்று சொன்னார். ஹிந்து அனைவரும் சோதரர்கள், ஹிந்து எவருமே தாழ்ந்தவராக, ஹிந்துவை காப்பது என் விரதம், சரி சமானமே எனது மந்திரம் என்ற 1969 உச்சத்தில் ஒழிக்கப்பட்ட ஒரு மந்திரம் இந்த ரக்ஷாபந்தனை வெளிப்படுத்துகிறது. ஆகவே இந்த தேசத்தில் எந்த ஹிந்துவும் தாழ்ந்தவர்கள் கிடையாது, எல்லாரும் பாரத மாதாவுடைய குழந்தைகள் என்ற உணர்வுகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வீதிகள் தோறும் இல்லங்கள் தோறும் கொண்டு செல்வதற்காக RSS இந்த நிகழ்ச்சியை கொண்டாடி கொண்டு இருக்கிறது. பாரதி கூட சுதந்திர போராட்டத்தில் பாடுகிறார், வந்தே மாதரம் என்ற வார்த்தையை பாடுகிறார். வந்தே மாதரம் என்றால் மாநில தாயை வணங்குதல் என்று அர்த்தம். இன்னைக்கு தமிழ் யாராவது மொழிபெயர்த்தால் அது தப்பாயிடும். மாநிலம் என்றால் ஸ்டேட் கிடையாது, மா என்றால் பெரிய, அந்த நிலத்தாயை வணங்குகிறோம் என்றெல்லாம் அவர் சொல்லுகிறார். வந்தே மாதரம் என்போம், மாநில தாயை வணங்குதல் என்போம் என்று சொல்லிட்டு அந்த பாரதியார் அவர் 6 விதமான சரணத்தை சொல்லுகிறான். அந்த சரணத்தை மட்டுமே ஞாபகப்படுத்துவது என்னுடைய கடமையாக நான் கருதுகிறேன். முதல்ல சொல்றான், வந்தே மாதரம் சொல்லக்கூடியவர்கள், இந்த தேசத்தை வணங்கக்கூடியவர்கள், இந்த தாயை வணங்கக்கூடியவர்களுக்கு என்ன என்ன வேண்டும்? ஜாதி மதங்களை பாரோ, உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயினும் வேதியராயினும் ஒன்று, அன்று வேறு குலத்தவர் ஆயினும் ஒன்று என்று சொல்லுகிறார். வந்தே மாதரம் என்போம். ஆயிரம் உண்டுங்கு ஜாதி எனில் அந்நியன் புகழல்ல நீதி, ஓர்தாய் வயிற்றில் பிறந்தோர் தம்முள் சண்டை வந்தாலும் சகோதரர் என்றோ வந்தே மாதரம் என்போம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கினில் அனைவருக்கும் தாழ்வு, நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தார்பின் நமக்கு இது வேண்டும் என்று பாரதி இந்த தேச ஒருங்கிணைப்பை, பாரத மாதாவுடைய குழந்தைகளை நம்மளெல்லாம் ஒன்றுபடுத்துகிறார். அந்த ஒன்றுபடுத்துவதற்கான ஒரு விழாவாக ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு நாடு முழுவதும் இந்த விழாக்களை கொண்டாடுகிறார்கள். ஆகவே நானும் எனது குடும்பத்தாரும் இந்த தேசத்துடன் இணைந்து கொள்வதற்காக இந்த விழாவை நாம் வீதிதோறும் கொண்டாட வேண்டும் என்பது நமது செய்தியாக எடுத்துக்கொள்கிறோம். ஜெய்ஹிந்த்.